Hi friends, welcome to our channel. இன்றைக்கி அவரைக்காயில் இருக்க ஊட்டச்சத்து மற்றும் அதோட நன்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அவரைக்காயில் கலோரி இரநூறு இருக்குது, புரதம் பத்து கிராம் இருக்குது, நார்ச்சத்து ஒன்பது கிராம் இருக்குது, இரும்புச்சத்து ரெண்டு புள்ளி ஐந்து மில்லிகிராம் இருக்குது, கால்சியம் நாற்பது மில்லிகிராம் இருக்குது, சோடியம் ஏழு மில்லிகிராம் இருக்குது, பொட்டாசியம் முந்நூற்றி முப்பத்தேழு மில்லிகிராம் இருக்குது. அவரைக்காயில் வைட்டமின்னு பார்த்தீங்களா, vitamin A, vitamin B, vitamin C இருக்குது. அவரைக்காயில் இருக்க நன்மைகள்னு பார்த்தா அவரைக்காய் கெட்ட கொழுப்புகளை குறைத்து ரத்த அழுத்தத்தை சீராக்கி நரம்பு மற்றும் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் இரத்த சோகை குணமாகும். போல் அவரைக்காயில் இருக்க இரும்பு சத்து நம்ம உடலில் இருக்க சிவப்பு இரத்த அணுக்களை உற்பத்தி செய்யும். நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். காலத்தில் ஆரம்பத்தில் அவரைக்காய் சாப்பிட்டு வந்தால் குழந்தையோட மூளை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எலும்பு மற்றும் பற்களோட வளர்ச்சிக்கு தேவையான கால்சியத்தையும் அவரைக்காயில் கணிசமான அளவில் இருக்குது. அவரைக்காயில் பக்க விளைவுன்னு பார்த்தா எதுவுமே கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.